Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தொடர்ந்து கர்த்தருக்குள் விசுவாசத்தில் நடப்பது எப்படி, கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்பது எதற்காக என்பது குறித்து நாம் தியானிச்சுட்டு வரோம். இந்த காலை பொழுதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் சங்கீதம் 34 1-5 முடிய உள்ள ஜீவனுள்ள தேவனுடைய வசனங்களை நம்ம தியானிப்போம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீக்கலாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த பாடலை பாடி இந்த வார்த்தையினுடைய அர்த்தங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என் வாழ்வினிலே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என் வாழ்வினிலே. எப்போதும் அவர் துதி நிறைந்திருக்கும் என் நாவினிலே. எப்போதும் அவர் துதி நிறைந்திருக்கும் என் நாவினிலே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என் வாழ்வினிலே. ஆமாங்க, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பது மிக முக்கியமான ஒரு காரியம். எக்காலத்திலும் நன்மையானாலும் தீமையானாலும், மழை பெய்தாலும் மழை பொய்த்து போனாலும் கர்த்தரை எக்காலத்தில் ஸ்தோத்தரிக்கணும், எக்காலத்தில் ஸ்தோத்தரிக்கணும். எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கும் பொழுது நாம் கர்த்தரை அதிகமாய் நேசிக்கிறவர்களாக, நம்புகிறவர்களாக, கர்த்தர் தான் என்னுடைய விசுவாசம், கர்த்தர் தான் என்னுடைய ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக நம்ம மாறுறோம். ஆமாங்க, மனிதன் மேல் பற்றுதலாய் இருப்பதை விட, மனிதர் மேல் நம்பிக்கையாய் இருப்பதை விட கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம் அப்படின்னு சொல்றார். கர்த்தர் மேல் பற்றுதல். எதற்காக நம்மை படைத்தார்? அவரோடு கூட இணைந்து அவரோடு கூட வாழ, அப்பா பிதாவே என்று உரிமையை கொண்டாட அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஏன் அவரை ஸ்தோத்தரிக்கணும்? இந்த வானத்தையும் பூமியும் எனக்காக படைத்தவர், நான் அவருக்காக படைக்கப்பட்டிருக்கிறேன். அவரோட தொடர்பில் இருக்கணும்னு தான் விரும்புகிறார். ஒவ்வொரு மனுஷனும் சொந்தமாக ஒரு பிள்ளைய, ஒவ்வொரு கணவன் மனைவியும் ஒரு பிள்ளைய பெற்றெடுக்கிறாங்க. ஏன்? அந்த பிள்ளை தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக இருக்கணும், அந்த பிள்ளையின் மூலமாக அவர்கள் அன்பை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாத ஒரு பிணைப்பு. பெற்றோர்களும் பிள்ளைகளும் அப்படி இணைந்திருப்பாங்க சிறு வயதில். அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு பாசம். இந்த உலக அறிவை கடந்து அந்த பிள்ளை எப்பவும் அப்பாவோடவே அம்மாவோடவே இருக்கணும்னு நினைக்கும். கர்த்தரும் அப்படிதாங்க நினைக்கிறார். நம்ம எப்பொழுதும் கர்த்தருக்குள் இருக்கணும்னு கர்த்தர் விசுவசிக்கிறார். கர்த்தர் நம்மை நம்புறாருங்க. யோபுனுடைய வாழ்க்கையில கர்த்தர் யோபுவை அதிகமாய் நம்புகிறார். யோபு கர்த்தரை நம்பினதை காட்டிலும் கர்த்தர் யோபுவை அதிகமாய் விசுவசிக்கிறார். யோபு கர்த்தர் கைவிட்டார் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் கர்த்தர் யோபு நம்ம எங்களை கைவிட்டுருவானோ, யோபு விசுவாசத்தை எங்க விட்டுருவானோன்ற அந்த தாகத்தோட காத்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை எக்காலத்தில் ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் நமக்குள் வாழ்கிறார். அவர் நமக்காகவே பூமிக்கு வந்தார். அவர் நமக்காகவே சிலுவையில் மரித்தார். அவர் நமக்காகவே ரத்தம் சிந்தினார். அவர் நமக்காகவே உயிர்த்தெழுந்தார். சதா காலமும் நம்மோடு கூட இருப்பதுதான் அவருக்கு பிரியம். எனவே இந்த கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். எனவே இந்த கர்த்தரை ஆராதிப்போம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜெபிப்பது நல்லது, துதிப்பது சிறந்தது. தேவைக்காக ஜெபிக்கணும். துதிக்கிறது தேவையை மறந்து கர்த்தருடைய அந்த மகா பரிசுத்த பிரசன்னத்தை உணர்ந்து அவரை துதிக்கணும். அதனால்தான் அவர் போய் சிங்காசனத்தில் அமரும் பொழுதெல்லாம் கேருபீன்களும் சேராபீன்களும் இடைவிடாது கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கிறார்கள். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவரை ஆராதிச்சுட்டே இருக்காங்க. நாம் கர்த்தரை ஆராதிப்போமா? கர்த்தரை எக்காலத்திலும் துதிப்போமா? நாம் கர்த்தரை உண்மையில் துதிக்கிறவர்களாக இருந்தால் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. வசனம் சொல்லுது, 5வது வசனம், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவருக்காக வாஞ்சையோடு நாம் வாழணும். அவரை துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும். கர்த்தரை ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. கர்த்தர் நம்மளை எப்பவும் பார்த்துட்டே இருக்கார். அவர் நம்மளை ஒரு நாளும் கைவிட போகிறதே இல்லை. கைவிடுறதா இருந்தால் அவர் ஏதேன் தோட்டத்திலே கைவிட்டிருக்கணும். அவர் கைவிடவே இல்லை. கைவிட அவர் விருப்பமே இல்லை. கைவிட தெரியாத தேவன் அவர். கைவிட தெரியாத தேவன். நம்பிக்கை குலைச்சலாக நடந்து கொள்ள தெரியாத தேவன் அவர். அன்பு வச்சுட்டாருன்னா அவரை மாதிரி அன்பு வேறு யாராலையும் கொடுக்கவே முடியாதுங்க. நாம் அவரை கைவிடாமல் இருந்தால் போதும். நாம் அந்த மெய் தெய்வத்தை அறிந்து கொண்டா போதும். அந்த மெய் தெய்வத்தினுடைய அன்பு, மரண பரியந்தம் அவர் காட்டின அன்பை நாம் ருசி பார்த்தா போதுங்க. அப்புறம் நாம் துதிக்க ஆரம்பிச்சிருவோம், ஸ்தோத்திரிக்க ஆரம்பிச்சிருவோம். அவர் என் வாழ்க்கையில் எதுவுமே செய்யலைனாலும் சிலுவையில் அவர் எனக்காய் செய்து முடித்தது மகா பெரியது. அது என் வாழ்நாள் முழுக்க எனக்கு போதும். என் கிருபை உனக்கு போதும்னு சொல்கிறாருங்க. அவருடைய அன்பு, அந்த கிருபைனா அன்பு. என் அன்பு உனக்கு போதும்பா, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த காலை பொழுதுல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய், சம்பூர்ணமாய், சமாதானமாய், நிறைவாய் நிரம்பி வழிதலின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you. Have a good day.